தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் எப்படிப்பட்டவர் என்பதையும் சீமானின் மனித மாண்பு என்பது எப்படி இருக்கும் என்பதையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அண்ணன் சீமானை பற்றி ஒரு அருமையான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சீமான் பாருங்க, நீங்க வந்து அரசியல் ரீதியா பல தலைவர்களை மிக கடுமையா விமர்சிப்பார். ஆனா எந்த இடத்துலயும் ஐயா அந்த வார்த்தையை பயன்படுத்தாம தவிர்க்க மாட்டார். அவன் இவன் பயன்படுத்த மாட்டார். அவருடைய தந்தையை தான் அப்பான்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க பெரும்பாலும் தமிழ்நாட்டு அரசியல் தலைமைகள். சீமான் பாத்தீங்கன்னா நீங்க பாரதி ராஜாவே அப்பாம்பாரு, மணிவண்ணனை என் அப்பாம்பாரு, பால் மகேந்திராவை என்னுடைய அப்பாம்பாரு. ஏன்னா அவருடைய திரை வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக முன்னோர்களாக இருந்தார்கள். இந்த ஒரு மாண்போடு அவர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அப்பா அப்படிம்பார். இந்த அளவுல தான் நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். இப்ப என்ன கூட அவரு, நாங்க ரெண்டு பேரும் ஒரே வயது ஒத்த உடையவர்கள், அதனால என்ன பேரை சொல்லி கூப்பிட்டாலோ மரியாதை குறைவாயிடும், தம்பின்னு கூப்பிடவும் கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னை வந்து ரத்தம் அப்படிம்பார். ரத்தம்னா நாங்கள் இருவரும் ஒரே ரத்தம் அப்படின்னு. நானும் அவர் என்ன ரத்தம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கூப்பிடுவோம். அவரும் இன்னை வரைக்கும் என் நட்பு ஏற்பட்ட காலத்திலிருந்து என்ன ரத்தம் அப்படின்னு தான் கூப்பிடுவார். இது வந்து ஒரு தமிழுக்குரிய மாண்பை காட்டுகின்ற வார்த்தைகளாகத்தான் நான் பார்க்கிறேன்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து அண்ணன் சீமானிற்கு நாகரிகமே தெரியவில்லை, மேடையில் அப்படி பேசுகிறார் இப்படி பேசுகிறார் என்று கத்திக்கொண்டு தெரியக்கூடிய நபர்களுக்கும், சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை மதிக்கவில்லை என்று கட்சியை விட்டு வெளியே தூக்கி எறியப்பட்ட நபர்கள், அதாவது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நபர்கள் தான் அண்ணன் சீமான் வந்து இந்த குற்றச்சாட்டையை வைக்காங்க. சீமான் வந்து எங்களை மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற நபர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது இந்த கட்சியிலேருந்து வெளியே போயிட்டு நீங்கள் சீமானை குறை சொல்லுதீங்க, கட்சியில் இருக்கிறே அண்ணன் சீமானை பற்றி சொல்ல வேண்டியதானே, சீமான் எங்களை இப்படி செய்தார் அப்படி செய்தார். கட்சியை விட்டு வெளியே போனதுக்கப்புறமா அண்ணன் சீமான் மீது விமர்சனம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா அண்ணன் சீமான் உங்களை இந்த கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, அப்போ அந்த கட்சியில் நம்மளே தூக்கிட்டாங்க, அப்போ ஒன்று சீமான் இதில் இருக்காரு, அவருக்கு ஏதாவது பெருசாக ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு நீங்கள் கோவத்தில் போயிட்டு சீமான் அப்படி பண்ணுதாரு, சீமான் எங்களுக்கு முதல் உரிமை கொடுக்க மாட்டாரு, சீமான் முன்னுரிமை கொடுக்க மாட்டாரு, சீமான் துட்டு தர மாட்டாரு, அவர் அங்கேருந்து துட்டு வாங்குறாரு இங்கேருந்து துட்டு வாங்குறாருன்னு இல்லாதெல்லாம் அண்ணன் சீமான் மீது பழிய தூக்கி போடுவீங்க. ஏன்டா இவ்வளவு சீமானுக்கு அங்கேருந்து துட்டு வருது இங்கேருந்து துட்டு வருதுன்னு கட்சியிலேருந்து வெளியே போயிட்டு சொல்லக்கூடிய நீங்கள் அப்போ சீமான் கட்சியில் இருக்கல ஏன் சொல்லலை? அதுதான் இப்போ கேள்வி. அட மானங்கட்ட பயில்வலா, இதை இப்போ இதே கட்சியில் தானே நீங்கள் இருந்தீங்க, இப்போ இந்த கட்சியிலேருந்து வெளியே உங்களை எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் இப்படி சொல்லுதீங்களே, இப்போ இந்த கட்சியில் இருக்கையிலலாம் நீங்கள் இன்னும் வாங்கலையா, இந்த கட்சியில் இருக்கலாம் சீமான் வாங்க துட்டு வாங்கினதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேள்வி கேட்டால் இந்த கட்சியில் இருந்துட்டு வெளியே போயிட்டு கணிக்கக்கூடிய இந்த லூசு பயில்வல்கிட்ட ஒரு பதிலுமே கிடையாது. அப்படியா, அப்படி இல்லை இப்படி இல்லை, சீமான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு கணிச்சிருதான் உடனே. லூசு பயல்வலா, ஏன்டா ஒழுங்கா தைரியமான ஆளாக இருந்தால் இனி இப்படி தான் போனால் இப்படி கட்சிக்கு இப்படி அடங்காமல் இருந்தேன், இல்லை கட்சி சொன்ன வேலையை செய்யலை, இல்லைன்னா எனக்கு அடுத்த வரவங்கள நான் மேலே வளர விடலை, அதனால நான் கட்சியில் இப்படி இருந்தேன், நீங்கள் கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு தைரியமாக சொல்லி கட்சியை விட்டு விலகிட்டு போங்கடா, கட்சியிலேருந்து என்னைய தாங்க தூக்கிட்டாங்க, நான் விலவலை அப்படின்னு சொல்லிட்டு போங்கடா லூசு பைத்தியக்கார பயலுவலா. அதை விட்டுட்டு நாங்கள் தான் கட்சியிலேருந்து விலவுதோம், 300 பேர் நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. எங்கள் கூட 400 பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. எங்கள் கூட கிருஷ்ணகிரி மாவட்டமே விலகிருச்சு நாம் தமிழ் கட்சியில். ஏன்டா உன் பின்னாடி இருக்க 5 பேர், அந்த 5 பேரும் நீங்கள் எல்லாருமே நியூஸ்காரனுக்கு துட்டு கொடுத்து ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. ஆ வெக்கங்கட்ட பயிலோலா. அப்படி துட்டு கொடுத்து ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி அப்படியே சீமான் மீது வன்மத்தை தெளிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான்டா. இதில் வர சீமானுக்கு மனித மாண்பு தெரியாது, அந்த மாண்பு தெரியாது, எந்த மாண்பு தெரியாதான். அண்ணன் வேல்முருகன் சொன்னார் பார்த்தியா, அதான் சீமான். சீமானுங்கிறது ஒரு தனி பிராண்டடா. அவர் எவ்வளோதான் எது விமர்சனம் பண்ணாலும் ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், தம்பி உதயநிதி அப்படிங்கிற மாதிரி தான்டா பதிவு பண்ணுவார். உங்களை மாதிரிக்கு இந்த கட்சியிலே இருந்துட்டு உங்களை நீக்கினதுக்கப்புறம் போயிட்டு கீழ்த்தனமான செயல் செய்யலை. போயிட்டு அங்கே போயிட்டு சீமான் அப்படி பார்க்காரு, இப்படி பார்க்காரு, அதை பார்க்காரு, இதை பார்க்காரு. லூசு பயிலோடா. கட்சியில் ஒழுங்காக வேலை செஞ்சால் உங்களை ஏன்டா நீக்க போகிறாங்க? நீங்கள் திருடி தின்னுக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா கட்சியில், நாம் தமிழ் கட்சியில் கொடுத்த வேலையை செய்யாமல் கிறுக்குத்தனமாக அங்கே இங்கே அலைஞ்சின்னா பின்ன அண்ணன் சீமான் நீக்க தான் செய்வார். சொன்ன வேலையை செய்யாமல் நான் எதுக்கு செய்யணும்? நான் தான் உனக்கு முன்னக்கூட்டியே இருக்கனே, நான் அந்த கட்சியில் அப்படிலாம் வேலை செய்ய மாட்டேன், நீ இப்போ தானே வந்து நீ வேலை செய்ய அப்படின்னா அப்புறம் நீக்க தான்டா செய்வாங்க. தலைமை சொல்லுறதை கேட்கணும்டா கொஞ்சமாவது. அப்புறம் தலைமை எதுக்கு இருக்குது? அப்படி பார்த்தா நீ உன் மேலே தேசிய பாதுகாப்பு வழக்கு இருக்கா? உன் மேலே அத்தனை வழக்கு இருக்கா? அத்தனை வழக்கை தாண்டி தானே சீமான் வந்திருக்காரு. அப்போ தலைமைக்குன்னு என்ன மரியாதை இருக்குது? நாம் தமிழ் கட்சி ஒன்று நீ வந்தோடனே நட்டுமை தூக்கி நிறுத்திட்டியா? இல்லைனா அந்த கட்சியை வழக்குக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு. அப்போ அது கொஞ்சமாக மதிக்கணும்ல இல்லையா? வந்தோடனே சீமான் சொல்லுதான் நான் கேட்க முடியாது, நாங்கள் இவ்வளோ நாள் கட்சியில் இருக்கோம், சீமான் என்ன எப்படி சொல்லுதாரு, சீமான் சொல்லுதான் நான் கேட்க முடியாதுன்னா அப்போ கட்சியோடு வெளியே போகணுன்னு தான் சொல்லுவார். நீங்கள் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் நாம் தமிழ் கட்சி இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சதுக்கு சீமான் தான் முழுக்க முழுக்க காரணம். நாம் தமிழ் கட்சி வேறு யாரால வளர்ச்சி அடைஞ்சிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். சீமான் இல்லைனா நாம் தமிழ் கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா? சீமான்னா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழ் கட்சினா சீமான், பிரிக்கவே முடியாது, எல்லாத்துக்கும் தெரியுது. புரிஞ்சுக்கோங்க. கட்சியை விட்டு வெளியே போன அயோக்கியர்களா, அதை விட்டு நீ எங்கே போய் ப்ரெஸ் மீட்லான்னு ஒன்று சொல்லுங்கள். சீமான் எப்படி செய்தார், சீமானுக்கு லட்ச ரூபா வருது, சீமான் அங்கேருந்து வருது, சீமான் எங்களை மதிக்க மாட்டேங்க நீங்கள் சொன்னாலுமே இங்கே நிறைய கட்சி, இங்கே நாம் தமிழ் கட்சிக்கு விழக்கூடிய ஓட்டு விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வேணால் போட்டால் போடு, போடலைன்னா போடா, உன் 5 ஓட்டையோ உன் 10 ஓட்டையோ வச்சு நாங்கள் ஒன்றும் செய்ய போகல. ஆனால் நீ விலகுதான்ட்டு கிருஷ்ணகிரி மாவட்டமாக முன்னாடி விலகுன்னு சொல்லுதலா, அந்த மாதிரி ஏமாத்திட்டு தெரியாத, புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கட்சை விட்டு வெளியே போய் சீமானையும் நாம் தமிழ் கட்சி குறை கூட்டி தெரியக்கூடிய அயோக்கியர்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனியாவது கொஞ்சம் உண்மையாக இருங்க. நீங்கள் கட்சியை விட்டு வெளியே போங்க. உங்களை பிடிச்சி யாரும் வைக்கல. நாம் தமிழர் கட்சி நீ இருக்கணும்பா, நீ இருந்தால் தான் நாம் தமிழர் கட்சி வளரும்னு கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாட்டி நாம் தமிழ் கட்சி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் கட்சியில் பிடிக்கலன்னா வெளியே போய்கிட்டே இருங்க. வெளியே போயிட்டு சீமான் அப்படி, சீமான் இப்படி, அப்போ சீமான் நான் கட்சியில் இருக்கேன்னு நீ சொல்ல வேண்டியதானே? ஏன் கட்சியில் இருக்கல சொன்னால் உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு பதவி கிடைக்காது அந்த பையன் தானே. அப்போ பதவி ஆசைக்கான நீ இதில் இருந்திருக்க. அப்படி பதவி கேட்கையும் இருப்பா, கொஞ்சம் கழிச்சு தரேன்னு சொல்லியிருப்பாரு. உடனே அதுக்கு ஒன்று கோவப்பட்டு வெளியே போயிட்ட. பதவிக்கு ஆசைப்பட்டுலாம் நாம் தமிழ் கட்சியில் இருக்காதீங்க. இந்த பதவி வேணும், அந்த பதவி வேணும். நாம் தமிழ் கட்சினா ஒரு தமிழர்களுக்கான கட்சி, தமிழ் தேசிய கட்சி. அதை புரிஞ்சவங்க மாத்திரம் நாம் தமிழ் கட்சியில் இருங்க. மித்த அந்த பதவிக்கும் துட்டுக்கும் ஆசைப்பட்டவங்க நாம் தமிழ் கட்சியில் இருக்காதீங்க, போயிருங்க தயவு செஞ்சு. இப்போ நானே சொல்லுதேன், தயவு செஞ்சு வெளியே போயிருங்க. முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.